கடவுள் டிவி நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கங்கள். பாண்டவங்களுடைய மகிமை நாம் தினம் தினம் பல பக்தர்களுடைய வாழ்க்கையிலே பாண்டுரங்கன் எப்படி லீலை செய்தான், எப்படி விளையாடினான், அவர்களை எப்படி சோதித்து பார்த்தான் என்பது போன்ற பல அற்புதமான வரலாறுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே பாண்டுரங்கன் முதலிடம் கொடுப்பது அந்தஸ்துக்கோ இதுக்கோ அல்ல. படோபகாரம், படோடாபம், ஆடம்பரம், இந்த அணிகலன் இதெல்லாம் பாண்டுரங்கனுக்கு பிடிக்காது. எளிமையாக இப்போது நீங்கள் பன்றிபுரத்துக்கு போனாலே தெரியும். பன்றிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விழா காலங்களில் மட்டும்தான் பாண்டுரங்கனுக்கு இந்த பட்டு பீதாம்பரம் அதெல்லாம் கட்டுவாங்க. நீங்கள் மற்ற நேரத்தில் பாருங்கள், பன்றிபுரத்தில் வருஷத்தில் சில நாட்கள் மட்டுமே, சில நாட்கள்னு சொல்ல முடியாது, வெகு சில நாட்கள் மட்டுமே பன்றிநாதன் வந்து அந்த பட்டு பீதாம்பரம், அந்த ராஜக்கிரீடம் அதோடலாம் இருப்பார். மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் துண்டு தான். வெறும் துண்டு, இடுப்பில் கட்டுற துண்டு, மேலே போட துண்டு, அவ்வளோதான். இதை மாதிரியான ஒரு எளிமையான தெய்வத்தை நாம் பார்க்க முடியாது என்பதை விட, இன்றைக்கும் நாம் என்றைக்கு பாண்டுரங்கனை நினைக்கிறோமோ, என்றைக்கு மனதார அவரை பாடுகிறோமோ, அன்றைக்கு நம்மிடையே பாண்டுரங்கன் வருவான் என்பது சத்தியம். இது போன்ற பல நிகழ்வுகள் பன்றிபுரத்திலே நிகழ்ந்திருக்கிறது, இன்றைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போது ஒரு காலத்தில் கோசல நாட்டில் சரயு நதி பாய்கின்ற ஒரு அற்புதமான ஒரு கிராமம், அதோட பேர் அமலநேர் கிராமம்னு பேர். கோசல நாட்டில் சரயு நதி பாய்கிற இடத்தில் அந்த ரொம்ப ஒரு இயற்கை சூழ்நிலையோடு அது அமைந்த கிராமம், ரொம்ப அழகான கிராமம் அமலநேர். இந்த கிராமத்தில் ராமச்சந்திரர் என்பவர் வாழ்ந்து வந்தார். அபரிமிதமான கிருஷ்ண பக்தி, ராமபக்தி. அவரை எல்லோரும் ராமச்சந்திரர் என்று அழைப்பதை விட ராமச்சந்திர பட்டர் என்றுதான் எல்லோரும் அவரை அழைப்பார்கள். ரொம்ப மரியாதைக்குரிய கண்ணியமான மனிதர். நிறைய அன்னதானங்கள், தான தர்மம், தனக்கு இல்லைன்னா கூட தன்னிடம் யாராவது இல்லை என்று கேட்டால் உடனே கொடுத்து விடுகிற மனப்பாங்கு, அது மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா. அதே மாதிரி அவரோட மனைவியும். ஏன்னா சில பேர் நீ என்ன வேணா பண்ணிக்கோ, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு இருக்கிற மனைவிகள் இருக்கிறார்கள். ஆனால் இவர் மனசு எப்படியோ அதே மாதிரி அவருடைய மனைவியும் அதே மாதிரி பாண்டுரங்க பக்தி, ராம பக்தி, கிருஷ்ண பக்தி. இந்த சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, வசதியாக இல்லை, வசதியான ஒரு வீடு இல்லை, இதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலையும் இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் இந்த பாண்டரங்க பக்தியில் ஈடுபட்டு அடியார்கள் சேவை தான், பக்தர்களுக்கு சேவை பண்ணணும். பாண்டுரங்கனுடைய பக்தர்களுக்கு சேவை செய்தால் அது பாண்டுரங்கனுக்கு சேவை செய்த மாதிரி என்று நினைக்கிற ஒரு மனப்பாங்குடைய தம்பதிகள் இவங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது நிறைய அன்னதானங்கள் செய்வார், எல்லாம் பண்ணுவார். இந்த பற்று என்பது கொஞ்சம் கூட கிடையாது, ஆசை என்பது கொஞ்சம் கூட கிடையாது. அவர் அருமையாக பாடக்கூடியவர். பாண்டுரங்கன் மேலே, ராமர் மேலே, கிருஷ்ணர் மேலே அருமையாக பாடக்கூடியவர். இந்த நிறைய தத்துவங்கள், உபதேசங்கள் எல்லாம் மக்களிடையே போய் இந்த உபன்யாசம் மாதிரி பண்ணுறது. அதில் என்ன கிடைக்குதோ, இந்த உஞ்சவிருத்தி எடுத்து சம்பாதிப்பது என்று சொல்வார்கள். இந்த உஞ்சவிருத்தி எடுத்து சம்பாதிப்பது அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் இல்லை. நிறைய பேர் வந்து அதை பிச்சை நினைச்சிட்டு இருக்காங்க. அன்பர்களே, உஞ்சவிருத்திக்கும் பிச்சைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. இந்த உஞ்சவிருத்தி என்பது ஒரு கொள்கை. இன்னைக்கு இந்த ஒரு சைஸ் சின்ன சொம்பு எடுத்துப்பாங்க. இந்த சொம்புல பஜனை பாடிட்டு ஒரு 4 தெரு 2 தெரு அப்படி போவாங்க. அப்போது அந்த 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 வீட்டில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் பருப்பு அந்த மாதிரி கொடுப்பாங்க, கொஞ்சம் காசு அப்படி. இது இந்த பாத்திரத்துக்குள்ளே என்ன இருக்கோ அதை மட்டுமே சமைத்து சாப்பிடுவதை உறுதியாக கொள்கையாக கொண்டிருப்பவர்கள். சாதாரண விஷயம் அது. இது நிறைய பேர் பிச்சை நினச்சிட்டு இருக்காங்க. இது பிச்சை அல்ல. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த உஞ்சவிருத்தி எடுப்பவர்களுக்கு அந்த சொம்பு எடுத்துன்னு போகிறாங்கல்ல, அதை வந்து ஒரு கயிறில் கட்டி ஒரு துணியில் கட்டி கழுத்தில் தொங்க விட்டுருப்பாங்க. இந்த நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டே போவாங்க. அப்போது இந்த உஞ்சவிருத்தி பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்தை பகவான் கிருஷ்ணன் தாங்கி கொண்டு வருவதாக ஒரு நம்பிக்கை. உண்மையும் அதான் நிதர்சனமான உண்மை. நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு உஞ்சவிருத்தி எடுக்கிறதுக்கு போறாங்க பார்த்தீங்களா, அவர்களோடு கண்ணனும் பாண்டுரங்கன் எல்லாம் அதை ஏந்தி கொண்டு வருவார்கள் என்பது நிதர்சனமான சத்தியம். இதுதான் ராமச்சந்திர பட்டரோட வாழ்க்கை. உஞ்சவிருத்திக்கு போவார், அதில் என்ன அரிசி கிடைக்குதோ அதான் இன்னைக்கு சாப்பாடு, அதில் என்ன காய்கறி கிடைக்குதோ அதான் இன்னைக்கு சாப்பாடு. இதுக்கு மீறி வெளியில் போய் சாப்பிட்றது, வெளியில் போய் வாங்கி சாப்பிட்றது எதுவுமே கிடையாது. அவருடைய மனைவியும் அதே போன்ற மனப்பாங்கில் வாழ்ந்து வந்தார்கள். இந்த வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கும் பொழுது பல இந்த அரசில் இந்த ராஜா இருப்பார்ல, இந்த ராஜாவோட சேவகர்கள்லாம் அந்த நகர அந்த ரோந்து வருவாங்க. ரோந்து வரும்போது இதை பார்க்கும் பொழுது இவரை பற்றி சொல்கிறாங்க ராஜா கிட்ட போய். உடனே ராஜா வந்து, ஐயோ என்ன இதை மாதிரி பாடுறவர், இதை மாதிரி ஒரு அற்புதமான சரஸ்வதி கடாட்சம் பெற்றவர், அவர் வந்து இதை மாதிரி ரோட்டில் அலையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய், நீங்கள் வந்து என்னோட ராஜகுருவாக இருக்கணும் அப்படின்னு ராஜா போய் கேட்குறான்.
ஐயோ, ராஜகுரு என்பது மிகப்பெரிய பதவி, நம்மளாலாம் இருக்க முடியாது, எனக்கு அது சரியே வராது. நான் வந்து பாண்டுரங்க பக்தி, எனக்கு கிருஷ்ணர் நாமம் பாடணும், ராமர் நாமம் பாடணும், என்னுடைய நித்திய கர்மானுஷ்டாங்கள் நான் ஒழுங்காக பண்ணணும், நான் தினமும் அக்னிஹோத்திரம் செய்பவன், எனவே என்னுடைய கடமைகளுக்கு இடையூறாக இந்த அரசாங்க பணி இருக்கும், இந்த ராஜகுரு போஸ்ட் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். யாராவது ஒரு அரசாங்க வேலையை சும்மா விடுவானா, வேணான்னு சொல்லுவானா? அதுவும் ராஜகுரு போஸ்ட் சாதாரண போஸ்டா? ராஜகுரு தான் ராஜாவுடைய முதல் அட்வைசர். ராஜகுருவோட பேச்சை கேட்காம ராஜா எதுவுமே செய்ய முடியாது, எதுவும் செய்ய மாட்டாங்க அந்த காலத்தில் அப்படிதான். அது மாதிரி ஒரு மரபு. ராஜகுரு தப்பாகவே சொன்னாலும் கூட ராஜா அதனை ஏற்று செய்வார். அது தப்பா ரைட்டான்னு அலச மாட்டார் ராஜா. அது மாதிரியான ஒரு ராஜகுரு பதவி இவருக்கு தேடி வருகிறது ராமச்சந்திர பட்டருக்கு. வேண்டான்றார், எனக்கு தேவையில்லை, இந்த பதவி வேண்டாம். உடனே ராஜா என்ன சொல்கிறான், ஐயா நான் உங்கள் கண்டிஷனுக்கு எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறேன் அப்படின்னா பாருங்க அவருடைய பக்தி, அவர் அந்த பக்திக்கு ராஜா கொடுத்த மரியாதை. ஐயா நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, நீங்கள் பஜனை பண்ணுங்க, நாம சங்கீர்த்தனை பாடுங்க, நீங்கள் எங்கே வேணால் போய் பாடுங்க, எங்கே வேணால் போய் அரிகதா பண்ணுங்க, எங்கே வேணால் போய் உபன்யாசம் பண்ணுங்க, உங்களை நாங்கள் எதுவும் கேட்க மாட்டோம். ஆனால் அவ்வப்பொழுது எங்களுக்கு உபதேசம் செய்து எங்களது ராஜகுருவாக நீங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவரும் மனமிலகி சரி ஓகே ராஜான்னு சொல்லிடுறார். ராஜா ஓகேன்னு சொல்லியாச்சு. எப்பவும் முடிந்த போது அரண்மனைக்கு வருவார். ராஜா ஏதாவது சந்தேகம் கேட்டால் சொல்லுவார். மக்களுக்கு வழக்கம் போல பாண்டுரங்கனுடைய மகிமை, பாண்டுரங்கனுடைய கதை, கிருஷ்ணருடைய கதை, ராமாயணம், மகாபாரதம், இந்த மாதிரி குழந்தைகளுக்கு சொல்கிறது, எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு பற்றற்ற வாழ்க்கை. நம்ம இது சொன்னால் நமக்கு இந்த பேமெண்ட் கிடைக்குமா, ஒரு இடத்துல போய் கதை சொன்னால் அவன் ஏதாவது சன்மானம் கொடுப்பாங்களா, அதை வாங்கிட்டு வரலாமா, எதுவுமே கிடையாதுங்க. எதையுமே எதிர்பாராத ஒரு பக்தி பாண்டுரங்கன் மேலே. இது போன்று தொடர்ந்து அவருடைய வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருக்கிறார் ராஜகுருவாக. ராஜகுருனா அவர் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம், எதை வேணா ராஜாட்ட கேட்கலாம். எனக்கு ஒரு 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 100 கிலோ தங்கம் கொடு அப்படின்னா ராஜா தூக்கி கொடுத்துட்டு போகிறான். எனக்கு ஒரு ஒரு 100 கிலோ அரிசி எங்கள் வீட்டில் கொண்டு போய் போட்டு மளிகை சாமான்லாம் கொண்டு போய் போடுன்னா கொண்டு போய் போட போகிறான். ராஜாக்கு முடியாத காரியமா? ஆனால் எதையுமே எதிர்பார்க்காமல் ஒரு சன்மானம் கூட பெறாமல் ராஜகுருவாக பக்திக்கு மிகப்பெரிய சேவையை ஆற்றி வந்தார். இவர் இதே மாதிரி வழக்கம் போல உஞ்சவிருத்தி எடுத்து பாடுறது எல்லாம் பண்ணியிருந்த போது ராஜாவும் ராணியும் ஒரு நாள் பேசுகிறாங்க. அப்போ அந்த ராணி என்ன சொல்கிறா, ஏங்க என்னதான் இருந்தாலும் அவர் என்னதான் பெரிய பண்டிதர், பெரிய பக்தர், பெரிய பாண்டுரங்க பக்தர், பெரிய பாடகர் எல்லாம் இருந்தால் கூட உஞ்சவர்த்தி எடுக்கலாமாங்க? அதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணலாமா? ஏன்னா என்னதான் இருந்தாலும் நம்மளோட ராஜகுரு அவர். அந்த அப்படிப்பட்ட ராஜகுரு வந்து தெருவில் அலைஞ்சு அவரை பிச்சை எடுக்க விட்டு அது மாதிரி பண்ணக்கூடாதுங்க அப்படின்னோடனே, சரி அவர் எதுவும் வாங்க மாட்டார்ல, ஆனால் அவருடைய மனைவி பெண் தானே. இப்போ பெண்ணுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல, இந்த நகை போட்டுக்கிறது, பட்டு புடவை கட்டிக்கிறது, விதவிதமாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, அப்படி பெண்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்குது. நீங்கள் ஒதுங்கிக்கோங்க இதில். நான் வந்து அந்த குரு பத்தினிக்கு நான் என்னோட வெகுமதிகளாக நான் பரிசுகளாக நான் தரேன், அவங்கள அரண்மனைக்கு கூட்டிட்டு வர சொல்லுவான்னு சொல்லிட்டு ஒரு பல்ல காமிச்சு அந்த ராஜகுருவோட மனைவியை அரண்மனைக்கு கூப்பிட்டு வராங்க. நல்லா அறுசுவை சாப்பாடு போட்டு அவங்க கிளம்பும்போது நல்ல விலை உயர்ந்த பட்டுப்புடவைகள், பொன் ஆபரணங்கள் எல்லாத்தையும் ஒரு பையில போட்டு கையில் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வாங்காமையும் இருக்க முடியல. ஏன்னா வாங்கலைன்னா ராஜகோபத்திற்கு ஆளாகணும், வாங்கிட்டோன்னா புருஷன் கோபத்துக்கு ஆளாகணும். அவர் தான் எதுவுமே பற்று கிடையாது இல்லை. சரி இருந்தாலும் என்ன பண்ணுறது, கொடுத்துட்டாங்க, வாங்கிட்டு போவோம், அப்புறமா முடிவு பண்ணிக்கலாம் சொல்லிட்டு வாங்கிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டு உள்ளே நுழையும் போதே எங்கள் ராமச்சந்திர பட்டர் கேட்குறாரு, என்ன இது கையில் ஒரு சுமை அப்படின்னு. என்னங்க இது போய் சுமைன்றீங்க? ஆமாம், ஒரு ஆசை வந்ததுன்னா இந்த ஆசை நம்ம வாழ்க்கையை சிதறடிச்சிடும், வேண்டாம், இது வரைக்கும் நம்ம இப்படியே இருந்துட்டோம், இனிமேல் இதை பண்ணாத அப்படின்னு ஒன்று அவங்களுக்கும் மனசு கேட்கல, புருஷனோட சொல்லியும் தட்ட முடியாது, அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு பக்தியில். சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க, முடிவு பண்ணுங்க, ஏன்னா இதை நான் மறுக்க முடியாது, ராணி கொடுக்கும்போது அதனால் வாங்கி வந்துட்டேன், சரி ஒன்றும் பண்ணாத அதை கொடு அப்படின்னு நிறைய அந்தணர்களை கூப்பிட்டு அந்த விலை உயர்ந்த பட்டு புடவைகளை அந்த அந்தணர்கள்லாம் கொடுத்துட்டார். கொடுத்துட்டு நகை என்ன பண்ணுறது, என்ன தெரியுமா பண்ணார்? ஒரு யாகம் வளர்த்து அந்த யாகத்தில் நகையை போட்டார். அந்த அக்னியில் நகையை போட்டார், எல்லா நகையும் ராஜா கொடுத்த நகையெல்லாம். இப்போது இவரை வேண்டாதவர்கள் ராஜாட்ட போய் சொல்கிறாங்க, ஐயா இதை மாதிரி உங்களை அசிங்கப்படுத்திட்டாரு, இதை மாதிரி நீங்கள் கொடுத்த பொருட்களை வந்து அவர் இந்த மாதிரி எல்லாருக்கும் தானம் பண்ணிட்டாரு, நெருப்பில் போட்டது அவங்களுக்கு தெரியாது, இது தானம் பண்ணதுக்கே இவ்வளோ போய் கோழி மூட்டுறாங்க, ஐயா எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க, உங்களை அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு ராஜா என்ன பண்ணார், சரி அவர் அப்படி நினைக்க வேணாம், நான் என்னதான் இருந்தாலும் நம்ம ராஜகுரு, நானே அவர் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போய், ஐயா பட்டரே நடந்து நடந்து போச்சு, என் மனைவி தெரியாமல் அவங்க மனைவி வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க, அது உங்களுக்கு வேண்டான்னா எங்கிட்ட திருப்பி கொடுத்துருங்கன்றார். என்ன ஒரு சோதனை பாருங்க. இப்போ பாண்டுரங்கன் எங்கே வைக்கிறான் பாருங்க, பக்தர்களுக்கு சோதனையை கிளைமாக்ஸ் தான் வைப்பான். அதாவது எல்லாத்தையும் இழந்த பிறகு பாண்டுரங்கன் வருவான். இப்போ இவருக்கு ஒன்றுமே புரியல. இப்போ என்ன சொல்லுவார், நான் நெருப்பில் போட்டுட்டேன் அப்படின்னா ராஜா அசிங்கப்படுத்துகிற மாதிரி, இல்லை நான் நகையை உள்ளே வச்சிருக்கேன் அப்படின்னு பொய்யும் சொல்ல முடியாது. அப்போ எடுத்து காமின்னா என்ன பண்ண முடியும்? அப்போது நடந்த உண்மையை அவரிடம் சொல்கிறார்.
சொல்லலாமா அப்படின்னும் போது மனைவி சொல்கிறா, வேண்டாம் சொல்லாதீங்க, நீங்கள் பாண்டுரங்கனை பிரார்த்தனை பண்ணுங்கன்னும் போது அந்த யாக குண்டத்தின் முன்னால் எந்த நகையை அந்த நெருப்பில் போட்டாரோ அந்த யாக குண்டத்தின் முன்னால் பாண்டுரங்கன் நினைத்து அவர் பக்தி பாடுகிறார், பக்தி செய்கிறார், நாம சங்கீர்த்தனம் பாடுகிறார், பாண்டுரங்கா பாண்டுரங்கா பாண்டுரங்கான்னு கதறாரு. கொஞ்ச நேரத்தில் அந்த யாக குண்டத்திலேருந்து இவர் எந்தெந்த நகையை போட்டாரோ அதை விட பிரகாசமாக அத்தனை நகைகளும் வெளியே வந்து விழுந்துதான். அப்போதான் ராஜாவுக்கு உண்மை தெரியும், ஐயோ ஒரு நெருப்பில் போட்டாரு, இப்படிப்பட்ட பக்தரை போய் நம்ம போய் சோதிச்சோமே, இவருக்கு போய் நம்ம நகை கொடுக்கலாமா, எவ்வளோ பெரிய பக்தர் பண்ண யாக குண்டத்தில் போட்டு நெருப்பில் போட்ட தங்கம் வந்து மீண்டும் வருகிறது என்றால் அப்போ பகவான் அவரோடு இருக்கிறார். அப்படிப்பட்ட பகவான் அருள் பெற்ற ராஜகுரு நம்மோடு இருப்பது நமக்கு பாக்கியம் அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுந்து மீண்டும் அவரை குருவாக நியமித்து அவற்றிலிருந்து உபதேசங்களை பெற்று வாழ்ந்ததாக வரலாறு. என்ன இப்போ இதில் நமக்கு தெரியுது என்ன அப்படின்னா, ஆசை என்பது இதுக்கெல்லாம் பெருசு பக்தி. ஆகவே நாம் பக்தி செய்வோம், எந்த சுவாமியாக இருந்தாலும் சரி, நாம் நம்பிக்கையோடு அந்த இறைவனை வேண்டினால் நாம் நமக்கு வேண்டியதை அந்த இறைவன் கொடுப்பான் என்பது சத்தியம். அடுத்த நல்ல வரலாறோடு நாம் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.